மயிலாடுதுறை ரயில்வே மேம்பாலம் சீரமைப்பு பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவி மெய்யநாதன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில் காவிரி நகரில் 1975ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட சாரங்கபாணி நினைவு ரயில்வே மேம்பாலம் உள்ளது. மிகவும் பழமையான இப்பாலத்தை முழுவதும் சீரமைக்கும் வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனால் கடந்த அக்டோபர் 3ஆம் தேதி முதல் இப்பாலத்தின் வழியாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டு மாப்படுகை வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வருகிறது. பாலத்தின் கீழ்த்தளத்தில் பழுதான கான்கிரீட் அமைப்பை சீர் செய்யும் வகையில் புதிதாக கான்கிரீட் நிரப்பும் பணி, அனைத்து தூண்களுக்கும் மேல் புதிதாக பேரிங் மாற்றம் செய்யும் பணி, பாலத்தை தாங்கும் தூண்களுக்கு வலிமை சேர்க்கும் பணி, பாலத்தின் ஓடுதளத்தில் உள்ள அனைத்து 35 இணைப்புகளிலும் பழுது உள்ளதால் அவற்றை முழுமையாக உடைத்துவிட்டு புதிதாக இணைப்பு பொருத்தும் பணி, பழமையான கைப்பிடி சுவரை உடைத்துவிட்டு புதிதாக கைப்பிடி சுவர் அமைக்கும் பணி உள்ளிட்டவை நடைபெற்று வருகின்றன. மாப்படுகை வழியாக போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டதால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டு வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள், மாணவர்கள், வேலைக்கு செல்வோர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் நாள்தோறும் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதனால் மேம்பாலம் சீரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் பாலத்தில் மேல் பகுதியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சீரமைப்பு பணிகளை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவி மெய்யநாதன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அனைத்து பணிகளையும் விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருமாறு அலுவலர்களிடம் அமைச்சர் அறிவுறுத்தினார். அப்போது சட்டப்பேரவை உறுப்பினர்கள் ராஜகுமார், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் மணிசுந்தரம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.